வணக்கம் நண்பர்களே, welcome powder சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோ ஒரு சூப்பரான இயற்கையாக சுறுசுறுப்பை தரக்கூடிய ஒரு பழத்தை பற்றி தான். அது வேற எதுவும் இல்லை, நம்ம வீட்டிலேயே அடிக்கடி குடிக்கும் சாத்துக்குடி ஜூஸ். இத குடிச்ச உடனே உடம்பு லேசா ஆகுது, சோர்வு போயிடுது, உடம்புக்கே ஒரு தணிவு கிடைக்கிறது. ஆனா நீங்கள் ஒரு நாள் கூட யோசிச்சிருக்கீங்களா, இந்த சாத்துக்குடி நம்ம உடம்புல என்ன மாதிரி சேஞ்சஸ் கேண்டு வருது? வைட்டமின் சி மொத்தமே இப்போ இந்த ஒரே பழத்துல ரகசியமா காத்திருக்கு. இம்யூன் சிஸ்டம்க்கு, வெயிட் லாஸ்க்கு, லிவர் டீடாக்ஸ்க்கு இதெல்லாம் எப்படி வேலை செய்கிறது தெரியாம நாம ஜூஸ் குடிக்கிறோம். இன்று இந்த வீடியோ முழுவதும் உங்க மனசை ஆச்சரியப்படுத்தும் அளவுக்கு சாத்துக்குடி பற்றிய அதிசய நன்மைகளை பக்கா தகவல்களோடு சொல்லப் போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிவு வரைக்கும் பாருங்க. இறுதியில் இது யாருக்கு பாதகம், எப்போதெல்லாம் சாப்பிடக்கூடாது எனும் முக்கிய தகவல்களையும் சொல்லித் தரப்போறேன். வாங்க நண்பர்களே, ஆரோக்கியமான வாழ்க்கை நோக்கி நம்ம பயணத்தை சாத்துக்குடி மூலம் ஆரம்பிப்போம். சாத்துக்குடி இயற்கையின் இனிப்பு நிறைந்த ஆரோக்கிய பழமாக கருதப்படுகிறது. இதனை இம்யூனிட்டியை அதிகரிக்கும் வைட்டமின் சி குண்டு என சொல்லலாம். குறிப்பாக வெப்பமான கோடைக்காலங்களில் உடலில் உள்ள சூட்டை தணிக்கவும் சோர்வை அகற்றவும் சாத்துக்குடி ஜூஸ் ஒரு சிறந்த இயற்கை எனர்ஜி ட்ரிங்காக செயல்படுகிறது. இதிலுள்ள வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்தி சளி, காய்ச்சல், வைரஸ் போன்ற தொற்று நோய்களிலிருந்து பாதுகாக்கிறது. சாத்துக்குடியில் இருக்கும் சிட்ரிக் ஆசிட் குடல் செயல்பாட்டை சீராக்கி ஜீரணத்தை மேம்படுத்துவதோடு குன்மம், வயிற்று உப்புசம் போன்றவற்றையும் குறைக்கிறது. உடலில் இருக்கும் நச்சுகளை வெளியேற்றி கருப்பை மற்றும் கல்லீரல் நலனை காக்கும் தன்மை கொண்டது. மேலும் இந்த பழத்தில் உள்ள பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இதய நலனை பாதுகாக்கும். அனீமியா ஏற்பட்டவர்கள் இதனை சாப்பிட்டு வருவதன் மூலம் இரும்புச்சத்து உறிஞ்சிக் கொள்ளும் திறன் அதிகரிக்கும். தோல் ஆரோக்கியத்திற்கும் சாத்துக்குடி ஒரு சிறந்த தோழன். முகத்தில் ஏற்படும் நரை, பிம்பிள், கருமை போன்றவற்றை குறைக்க உடலின் உள்ளிருந்து டிடாக்சிபை செய்து வெளிப்புற தோல் வெளிச்சமாக பிரகாசிக்க உதவுகிறது. எடை குறைக்க முயலும் நபர்களுக்கு சாத்துக்குடி லோ கலோரியாக இருப்பதால் வயிறு லேசாக சுகமாக இருக்கும், உடல் சுறுசுறுப்புடன் இருக்கும். உடலுக்கு ஹைட்ரேஷன் கொடுத்து உடனடி தாகத்தை தணிக்கும் இயற்கை பானமாக இது பயன்படுகிறது. சிறுநீரக கற்களை கரைக்கவும் யூரிக் ஆசிட் அளவை குறைக்கவும் இதன் நுண்ணுச்சத்துகள் உதவுகின்றன. தினமும் ஒரு சாத்துக்குடி அல்லது ஒரு கண்ணாடி சாத்துக்குடி ஜூஸ் குடிப்பதால் உடல் பலமாகும் மட்டுமல்ல, மனதிற்கு ஒரு நல்ல தளர்ச்சி கிடைத்து புத்துணர்ச்சி தருகிறது. யார் தவிர்த்தால் நல்லது? Sweet lemon. சாத்துக்குடி ஒரு குளிர்தன்மை கொண்ட பழமாக இருப்பதால் அடிக்கடி சளி, இருமல், நுரையீரல் பிரச்சனை உள்ளவர்கள் இதை அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. வயிற்றில் அல்சர், ஆசிடிட்டி, காஸ்ட்ரிக் போன்ற பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு சிட்ரிக் ஆசிட் எரிச்சலை அதிகரிக்கக்கூடும். செரிமானம் பலவீனமாக உள்ளவர்கள் அதிகமாக ஜூஸ் வடிவில் குடித்தால் வயிற்றுப்போக்கு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. சர்க்கரை நோயாளிகள் இனிப்பு சேர்த்த ஜூஸை முற்றிலும் தவிர்த்து பழத்தை நேரடியாக குறைந்த அளவில் மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். குளிர்குணம் அதிகமுள்ளவர்களுக்கு மூட்டு வலி அல்லது ருமாட்டிசம் பிரச்சனைகள் மோசமடையக்கூடும் என்பதால் பெருமளவில் தினமும் குடிப்பதை தவிர்ப்பது நல்லது.
பற்களின் எனாமல் பரப்பை பாதுகாக்க சாற்றை குடித்தவுடன் உடனடியாக தண்ணீர் கொப்பளிக்கப்படாவிட்டால் அமிலம் பற்களை சேதப்படுத்தக்கூடும். குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் மருத்துவர் ஆலோசனையுடன் மட்டுமே இதை அடிக்கடி உண்ணல் சிறந்தது. எப்போது சாப்பிடலாம்? Best time to eat. சாத்துக்குடியை சாப்பிடுவதற்கான சிறந்த நேரம் காலை உணவுக்குப் பிறகோ அல்லது மாலை நேர சிறு டிப்ஸ் நேரத்திலோ ஆகும். காலை நேரத்தில் சிறு அளவு தண்ணீர் குடித்து உடலை புத்துணர்ச்சி பெறச் செய்து அதன் முப்பது நிமிடங்களுக்குப் பிறகு சாத்துக்குடி சாப்பிட்டால் அதிலுள்ள வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் வேகமாக உறிஞ்சப்பட்டு நோய் எதிர்ப்பு சக்தி உயர்க்கும். மிதமான பசியுடன் இருக்கும் மாலை நான்கு முதல் ஆறு மணிக்குள் ஜூஸ் வடிவில் எடுத்துக்கொண்டால் உடல் சூட்டை தணித்து அழுத்தத்தை குறைக்கும். ஆனால் வெறும் வயிற்றில் அதிக அளவில் சாப்பிட்டால் ஆசிடிட்டி ஏற்படலாம். இரவு உணவுக்குப் பிறகு உடனடியாக ஜூஸ் குடித்தால் ஜீரண சிரமம் மற்றும் புளோட்டிங் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. ஆகவே தினசரி ஒரு பழத்தை அளவோடு காலை அல்லது மாலை நேரத்தில் எடுத்துக்கொண்டால் உடலுக்கு முழுமையான பலனை வழங்கும். முடிவுப் பகுதி. சாத்துக்குடி ஒரு பழம் மட்டுமல்ல, உடலை தூய்மைப்படுத்தி புத்துணர்ச்சி வழங்கும் இயற்கை மருந்தாகும். சில வினாடிகளில் சோர்வை அகற்றும் அதிசய சக்தி கொண்ட இந்த இனிப்பு எலுமிச்சை உடலுக்கு தேவையான வைட்டமின் சி ஐ நிரப்பி நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்துகிறது. இதய நலன் முதல் சரும அழகு வரை பல துறைகளில் பலன் வழங்கும் இந்த வேதியில்லா இயற்கை ஆரோக்கியப் பழத்தை தினசரி அளவோடு சேர்த்துக் கொண்டால் ஆரோக்கியமான வாழ்க்கை நோக்கி நகர முடியும். ஆனால் எல்லா உணவுகளும் போல இதற்கும் எல்லை அவசியம் என்பதை மறக்காமல் உடல் தன்மைக்கு ஏற்றபடி எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தை பணத்தால் வாங்க முடியாது. ஆனால் இது போன்ற சிறிய ஆரோக்கிய பழக்க வழக்கங்களால் நம்மால் உருவாக்க முடியும். அதனால் இனி ஒரு சாத்துக்குடி ஒரு ஆரோக்கிய நாள் என்ற பழக்கத்தை ஆரம்பிப்போமா? இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இதுபோன்ற மேலும் எந்தவிதமான வீடியோக்கள் தேவை என்றால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். எங்களுக்கு ஆதரவு அளியுங்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.